கண்டன ஆர்ப்பாட்டம் தலைமையேற்று வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற தமிழ் பேரினத்தின் அரசியல் சூப்பர் ஸ்டார், நம்முடைய எழுச்சி நாயகன், நம்முடைய அண்ணன் Senthamizh Seeman அவர்களுக்கும், இங்கே கூடியிருக்கின்ற நமது தாய் தமிழ் உறவுகளுக்கும் எனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வீழ்ந்து விடாத வீரத்தோடும் மண்டியிடாத மானத்தோடும் வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர் என்ற முழக்கத்தை இங்கே முன்வைத்து இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான இங்கே மத்திய அரசு கொண்டு வந்திருக்கின்ற வக்போர்டு வாரிய திருத்த சட்டத்தை எதிர்க்கின்ற வகையிலே இங்கே Naam Tamilar கட்சி களமாடி கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு மத்திய அரசு, பாஜக அரசு திருத்த சட்டத்தை ஏன் கொண்டு வந்தது, எதற்காக கொண்டு வந்தது என்று நீங்க அதை ஊடுருவி பார்க்கின்ற போது இந்த வக்போர்டு வாரியத்தில் இந்தியா முழுவதும் ஏராளமான கோடிக்கணக்கில் அந்த மக்களுக்கான ஒரு சொத்தை, அது நிலமாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், பல்வேறு வகையான உடைமைகளை அங்கே பாதுகாக்கின்ற வகையில, ஒரு சொத்தை பாதுகாக்கின்ற வகையில அந்த வக்போர்டு வாரியம் அமைக்கப்பட்டது. இது நாள் வரைக்கும் வக்போர்டு வாரியத்தில் இன்னைக்கு மத்திய அரசு கை வைக்கவில்லை. ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிக்கிற மாதிரி முதலில் அவருடைய வழிபாட்டு அடையாளங்களை பாஜக அரசு எதிர்த்தது, அழித்தது. பாபர் என்ற அந்த வழிபாட்டு அடையாளத்தை திட்டமிட்டு இடித்து நாசமாக்கியது என்பது எல்லோருக்கும் தெரியும். இடித்து நாசமாக்கியது மட்டுமில்லாமல் ராமர் கோயில் கட்டுவேன் என்று கட்டி அங்கே ராமர் கோயில் கட்டப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படை இன்றைக்கு வழிபாட்டு அடையாளங்கள் இன்றைக்கு அழிக்கப்பட்டாலும் அதனுடைய இஸ்லாமிய மக்களுடைய சொத்துக்களை சூறையாடுவதற்கு அவர்கள் திட்டமிட்டு இன்றைக்கு இந்த வக்போர்டு சட்ட திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். உறவுகளை, நாம் என்ன கேட்கிறோம்னா, நீ எதுக்கு இப்படி கொஞ்சம் கொஞ்சமா சொல்ற, ஒரே ஒரே சட்டமாக போட்டு வக்போர்டு வாரியம் கலைக்கப்பட்டது, அந்த சொத்துலாம் நாங்களே சுருட்டிக்கு போறோம்னு சொல்லு. அதை விட்டு அதை விட்டு விட்டு வக்போர்டு வாரிய திருத்த சட்டம் என்று கொண்டு வந்து அதுல அவர்களுடைய தலையை இங்கே உள்ள நுழைச்சு, மத்திய சர்க்காருடைய தலை ஈடு உள்ள நுழைக்கின்ற வகையிலும் மற்ற இந்துத்துவவாதிகளுடைய தலையை இங்கே சொருகிற வகையிலும் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வாரிய சொத்துக்களை அபகரிக்கின்ற நோக்கிலே இன்றைக்கு இஸ்லாமிய சொத்துக்கள் சூறையாடப்படுகின்றது. அப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை தான் இன்றைக்கு மத்திய அரசு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறது. உறவுகளை, இன்றைக்கு இஸ்லாமிய மக்கள் எந்த நிலையில் இருக்கின்றார்கள் அப்படி பார்க்கின்ற போது இஸ்லாமிய மக்கள் இரண்டாம் தர குடிமக்களாக இன்றைக்கு வாழ்ந்து வருகிறார்கள், ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்திய நாட்டினுடைய விடுதலை அரசியல் அதிகாரம் பெறுவதற்காக பிரிட்டிஷ் ஆட்சியை எதிர்த்து நடந்தது. அந்த போர்க்களத்திலே இந்து, முஸ்லிம், கிறிஸ்டின் என்று பார்க்காமல் ஒட்டுமொத்தமாக பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக மிக நின்றவர்கள், அதிலே மிக பங்களித்தவர்கள் இஸ்லாமிய மக்கள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. காயத்ரி மில்லத் போன்ற ஆக மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் இந்த போர்க்களத்திலே, இந்த சுதந்திர போராட்டத்திலே முன்னின்றார்கள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இப்ப கொண்டு வந்திருக்கின்ற சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்திருக்கின்ற இந்த இந்துத்துவவாதிகள் சுதந்திர போராட்டத்தில் ஏதாவது பங்கு உண்டா? சுதந்திர போராட்டத்தில் ஏதாவது ஒரு அவர்கள் பங்கேற்பு ஏதாவது உண்டா? கிடையாது. எனவே சுதந்திர போராட்டத்திலே பங்கேற்ற மிகப்பெரிய ஒரு பேர் இயக்கம் என்பது இஸ்லாமிய மக்கள், இஸ்லாமிய மதம் என்ற மனநிலையிலே இந்த மக்களை இரண்டாம் பட்சமாக ஆக்குவதற்கான ஒரு ஒரு ஏற்பாடு தான் இந்த முயற்சியிலே ஈடுபடுகிறது. இங்கே என்ன திட்டம் என்று சொன்னால், ஆர் எஸ் எஸ் ஒரு இருக்கிறது, இந்துத்துவ ஒரு திட்டம் பாஜக மூலமாக அரசு மூலமாக நிறைவேற்றுவதற்கு இந்து ராஷ்டிரம் என்ற ஒரு நாட்டை, இந்து ராஷ்டிரம் என்ற பெயரில் அந்த சட்டத்தை கொண்டு வந்து அந்த நாட்டை உருவாக்க வேண்டும். மனு சட்டத்தை இங்கே அமல்படுத்த வேண்டும். அம்பேத்கர் உருவாக்கப்பட்ட மத சார்பற்ற அந்த சட்டத்தை நொறுக்கி ஒரு இந்து ராஷ்டிரம் என்ற சட்டத்தை, மனு தர்ம சட்டத்தை கொண்டு வருவதன் மூலமாக இந்த நாட்டிலே நாடு ஒரே மதம் ஒரே மொழி என்ற நிலையிலே இன்றைக்கு பாஜக நெருங்கி கொண்டிருக்கின்றது. எனவேதான் இதை எதிர்க்கின்ற வகையிலே இது சாதாரண சட்டமல்ல, இது சாதாரணமான விஷயமா நாம பார்க்க முடியாது என்ற காரணத்தினால்தான் Naam Tamilar கட்சி தமிழகம் முழுவதும் ஒருங்கிணைந்து ஒன்று திரண்டு இப்படிப்பட்ட ஒரு போர்க்குரலை எழுப்பியிருக்கின்றது. இது இன்றைக்கு இந்த சட்டத்தை நீங்கள் திரும்ப பெறவில்லை என்று சொன்னால் தமிழ் நமது தலைவர் Senthamizh Seeman அவர்கள் தலைமையிலே மிகப்பெரிய போராட்டமாக வீறு கொண்டு எழும். நாளைக்கு மாற்றங்கள் வருகின்ற போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஒரு அரசியல் மாற்றம் வரும். அதே கோட்டையிலே புலி இந்த வக்ஃப் போர்டு திருத்த சட்டங்கள் எல்லாம் சுக்குநூறாக்கிற காலம் வரும் வரும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.